நம்ம Ajith சார் நடித்துள்ள VidaaMuyarchi திரைப்படம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கோடியிலிருந்து முந்நூறு கோடி வரை பட்ஜெட் ஆகியிருக்கா. ஸோ இந்த படத்துல நம்ம Ajith சாருக்கு ஜோடியாக த்ரிஷா நடிச்சிருக்காங்க. மேலும் அர்ஜுன், ரெஜினா கசாண்ட்ரா, நிகில் நாயர், ரம்யா சுப்பிரமணியன் உள்ளிட்ட பல செலிபிரிட்டிஸ் இந்த படத்துல Ajith சாருடன் இணைந்து நடிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வெளியான துணிவு படத்துடைய ரிலீஸிற்கு பின்னர் இந்த படம் பிப்ரவரி மாதம் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே போல பாத்தீங்கன்னா Ajith சார் நடித்து முடித்துள்ள மற்றொரு திரைப்படமான குட் பேட் அக்லி திரைப்படமுமே வர ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இயக்க நடிகை த்ரிஷா தான் இந்த படத்திலுமே நம்ம AK அவர்களுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் Ajith சார் தற்போது தீவிரமாக கார் ரேஸ்ல கவனத்தை செலுத்திட்டு இருக்காரு. இன்னும் ஒன்பது மாதங்கள்ல எந்த ஒரு படங்களுமே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த வாரம் துபாயில நடந்து முடிந்த துபாய் இருபத்தி நான்கு கார் ரேஸ்ல கலந்து கொண்டு மூன்றாவது இடத்தை பிடித்தாரு. இதனைத் தொடர்ந்து உலகம் முழுவதிலும் இருந்து நம்ம Ajith அவர்களுக்கு வாழ்த்துக்களுமே குவிஞ்சது. மேலும் எந்த ஒரு நடிகருமே செய்திடாத சாதனையை நம்ம Ajith அவர்கள் செய்திருக்கார் அப்படின்னு பல பிரபலங்களுமே மனதார பாராட்டினாங்க. அப்பா ஒரு பக்கம் கார் ரேஸ்ல கலக்கிற நிலையில இப்போது மகனுமே கார் ரேஸ்ல கலந்து கொண்டு முதல் பரிசு வென்றிருக்காரா. அதாவது சென்னையில நடந்த கோகார்ட் அப்படின்ற குழந்தைகளுக்கான கார் போட்டியில தான் Ajith சாருடைய மகன் ஆத்விக் அவர்கள் கலந்து கொண்டிருக்காரு. இதுல முதல் பரிசை இவர் வென்றுள்ள நிலையில ரசிகர்கள் அப்பாவை போலவே மகன் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற நம்ம Ajith சாரை பத்தி வெளியாகிற அனைத்து செய்திகளுமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cinema Kotta அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.